வணக்கம். நீங்கள் வந்து பத்தாவது அல்லது பன்னெண்டாவது வகுப்பை சேர்ந்தவர்களா? அப்போ முக்கியமாக நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கணும். அடடா, பத்தாவது வந்துட்டோம் அல்லது பன்னெண்டாவது வந்துட்டோம், publicexams, இனிமேல் வந்து ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து ஃபேமிலிலேருந்து எல்லாருமே படிப்பு படிப்புன்னு அதுவே பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. நம்ம லைஃப் வந்து ரொம்ப போரிங்காக இருக்க போகுது. நம்ம டீச்சர்ஸ் வந்து எந்நேரமும் நமக்கு எக்ஸாம் வச்சு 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 நம்மளை கொல்ல போகிறாங்க. இது மாதிரி உங்கள் மனசுக்குள்ளே ஒரு பதட்டமான சூழ்நிலை ஏற் ஏற்படுதா? அப்போ இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். இதில் உங்களுக்கு உங்களுக்கே தெரியாத ஒரு பொக்கிஷம் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது என்ன புதுசாக இருக்கே, பத்தாவது பன்னெண்டாவது வந்துட்டா படி படி படின்னு எந்நேரமும் படிப்பு, இதில் என்ன பொக்கிஷம் இருக்குது, இதில் என்ன புதுசாக இருக்க போகுது? ஆனால் கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் சின்ன வயசுலேருந்து ஸ்டார்டிங் ஃப்ரம் ப்ளே ஸ்கூல்லேருந்து நைன்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் நீங்கள் எப்படி படிச்சிருப்பீங்கன்னா, உங்கள் இஷ்டப்படி படிச்சிருப்பீங்க. நீங்கள் நினச்சா படிச்சிருப்பீங்க, நீங்கள் நினச்சா ஹோம்ஒர்க் எழுதாமல் கூட போயிருப்பீங்க, ஒரு சில எக்ஸாமுக்கு வந்து படிக்காமையே போய் அப்பியர் ஆகிருப்பீங்க. ஒரு சில சமயத்தில் வந்து படிக்க வேண்டிய நேரத்தில் உட்காந்து மொபைல் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ நீங்கள் எப்படி படிப்பீங்க? tenth twelfth public exam வந்து நீங்கள் நினச்சாலும் நினைக்காட்டியும் நீங்கள் படிச்சுக்கிட்டே இருக்கணும், சரிங்களா? அப்போ உங்களுடைய காலத்தை வந்து முழுமையாக ப்ரொடக்டிவாக யூஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. kalabairavarனு ஒரு சாமி இருக்கிறாங்க தெரியுமாங்க? அவங்க நம்ம காலத்தை கரெக்டாக யூஸ் பண்ணுறவங்கள பிளஸ் பண்ணுவாங்க. நீங்கள் உங்களுடைய நேரம், காலம், உங்கள் எனர்ஜி எல்லாமே இந்த வயசில் உங்களுக்கு என்ன பண்ணணும்? படிப்பு தான் முக்கியம். நீங்கள் என்ன வந்து ஒரு வெளியே போய் ஒரு வேலை செய்ய போகிறீங்க, உங்கள் அப்பா அம்மா செய்கிற மாதிரி வந்து ஒரு வேலை செஞ்சு காசு வாங்க போகிறீங்களா? இல்லை, உங்களுக்கு படிப்பு தான் முக்கியம். உங்களுடைய வேலையை நீங்கள் அன்றாடம் கரெக்டாக செஞ்சு நீங்கள் தூங்கி எந் எழும்புறதுலேருந்து படுக்க போகிற வரைக்கும் படிப்பிலேயே உங்கள் கான்சன்ட்ரேஷன் இருக் இருக்கிறதுனால kalabairavar சாமிக்கிட்ட இருந்து உங்களுக்கு ஒரு மாபெரும் அருள் கிடைக்குங்க. இப்போ இதுக்கு முன்னாடி எந்தெந்த டைமெல்லாம் நீங்கள் வேஸ்ட் பண்ணீங்களோ இப்போ வந்து எந்த டைமும் நீங்கள் வேஸ்ட் பண்ண மாட்டீங்க. அப்போ இதுதாங்க உங்களுக்கு ரைட் சான்ஸு. உங்களுக்கு யாருமே இதை சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. உங்கள் டைமை நீங்கள் ப்ரொடக்டிவாக ஸ்பெண்ட் பண்ணணும். அப்போ தான் kalabaira பைரவர் சாமிக்கிட்ட இருந்து உங்களுக்கு அருள் கிடைக்கும்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? நீங்கள் வந்து இதுக்கு எதுவுமே ஒர்க் அவுட் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ உங்கள் teacher சொல்லுவாங்க, ஒரு ப்ரா ஒரு லெசன் படிச்சுட்டு வான்னு, அதை நீங்கள் படிக்க போகிறீங்க, அவ்வளோதான். இப்போ உங்கள் அம்மா அப்பா வந்து சொல்லுவாங்க, ஏன் டைம் வேஸ்ட் பண்ணுற, எழுந்திரிச்சு உக்காந்து படி அப்படின்னு சொல்ல போகிறாங்க. அதை நீங்கள் செய்ய போகிறீங்க. நீங்கள் இதுக்குன்னு ஸ்பெஷலாக ஏதாவது பண்ண போகிறீங்களா? அது கிடையாது. உங்களுக்குன்னு ஒரு புக்ஸ் கொடுத்துருவாங்க, சிலபஸ் இருக்கும், teacher நடத்துவாங்க, அதை நீங்கள் படிக்கணும், அவ்வளவுதான் உங்களுக்கு வேலையே. ஆனால் இதை ஒரு மனிதனுக்கு அந்தந்த நேரம், அந்தந்த காலகட்டத்தில் அவனுடைய பொறுப்பை சிறப்பாக செய்கிறப்ப, அவன் காலத்தை வீணாக்காமல் ப்ரொடக்டிவாக வந்து அவன் செலவழிக்கிறப்ப இறைவனிடமிருந்து மாபெரும் அருள் கிடைக்குதுங்க. சரிங்களா? அப்போ நீங்கள் உங்கள் teacher சொல்கிற மாதிரி, உங்களை சுற்றி இருக்கிறவங்க சொல்கிற மாதிரி உங்கள் பாட்டுக்கு நீங்கள் படிச்சுட்டு உங்கள் பாட்டுக்கு நீங்கள் இருக்கிறப்ப எப்படின்னா, உங்களுடைய கடமையை நீங்கள் மிக பொறுப்பாக செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். யாருக்கு முன்னாடி? கடவுளுக்கு முன்னாடி. நீ உங்களுடைய ஏஜுக்கு இந்த வயசில் உங்களுடைய பொறுப்பு என்ன? மாபெரும் பொறுப்பு என்ன? படிக்கிறது. ஸோ அதை நீங்கள் படிக்கிறப்ப நீங்கள் கடவுளோட நேரடி பிளெஸ்ஸிங்க்கு உள்ளாவறீங்க. ஸோ இதை நீங்கள் இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு tenth twelfthலேருந்து ஆரம்பித்து நீங்கள் இதுக்கு மேலே வா வாழ்க்கையில் வரப்போகிற நாட்கள் எல்லாமே இப்போ நான் எப்படி படிச்சுட்டு இருக்கேனோ அதே மாதிரி ப்ரொடக்டிவாக என்னுடைய நேரங்களை யூஸ் பண்ண ஆரம்பிப்பேன். ப்ரொடக்டிவாக தான் நான் பேச ஆரம்பிப்பேன். ப்ரொடக்டிவாக வந்து நான் வந்து நல்ல நல்ல விஷயங்களை கற்றுக்க ஆரம்பிப்பேன். tenth twelfth தாங்க உங்களுக்கு ஒரு மாபெரும் விழிப்புணர்வு கிடைக்கக்கூடிய வருஷங்கள். இந்த இந்த விழிப்புணர்வை வச்சு, இந்த விழிப்புணர்வுனா என்ன? அவேர்னஸ். உங்களுக்கு வந்து ரைட் டைமில் ரைட் திங்ஸ் பண்ண போகிறீங்க இல்லையா, அந்த அவேர்னஸ் வந்து உங்களுக்கு கிடை கிடைக்குது இல்லையா? அப்போ அந்த அவேர்னஸை வந்து நீங்கள் லைஃப் முழுக்க எடுத்துகிட்டு போகணும். இப்போ நான் இப்போ நான் எப்படி படிக்கிறேன், tenth twelfthல என்ன எனக்கு நடக்குது, என்ன ச அன்றாடம் படிச்சுக்கிட்டே இருக்கேன். எதுக்கு படிக்கிறேன்? நல்ல மார்க் வாங்க போகிறேன். என்ன நல்ல மார்க் வாங்கினா நல்ல ரிசல்ட்ஸ் வரும். நல்ல ரிசல்ட்ஸ் வந்தால் நான் என்னுடைய வாழ்க்கையில் அடுத்த க கட்டத்துக்கு மிக சுலபமாக நகர முடியும். எந்தவித டிஃபிகல்ட்டியும் இல்லாமல் நகர முடியும். சின்ன வயசுலேருந்து நம்ம ரொம்ப விளையாட்டாக இருந்துட்டோம். இப்போ நம்ம லைஃப்பை சீரியஸாக எடுத்துக்கலாம். நம்ம இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட் போடலாம். நம்மளுக்கு தான் வந்து கடவுளுடைய நேரடி ஆசீர்வாதம் இருக்குது. Because நான் இப்போ என்னுடைய டைமெல்லாம் நான் ப்ரொடக்டிவாக ஸ்பெண்ட் பண்ணுறேன். இந்த வயசில் என்னுடைய பொறுப்பை நான் கரெக்டாக செய்கிறேன். இதை நீங்கள் tenth twelfth படிக்கிறப்பயே லேர்ன் பண்ணிக்கிட்டீங்கன்னா, இதைவே நீங்கள் வாழ்க்கை முழுக்க எடுத்து, இந்த ஹேபிட்டை நீங்கள் வாழ்க்கை முழுக்க எடுத்துகிட்டு போகிறப்ப உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மா ஒரு உங்கள் லைஃபே ப்ரொடக்டிவாக மாறிடும். அப்போ நீங்கள் நல்லதை மட்டும் தான் செய்வீங்க. நீங்கள் நல்ல விஷயத்துக்கு மட்டும்தான் உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. உங்களுக்கே மொபைலை பார்த்தா அதை பார்க்க வேணாம், போர் அடிக்கும் அப்படின்ற மாதிரி தோணும். நம்ம வேறு எந்த விஷயத்துக்கு வந்து டைமை கரெக்டாக ஸ்பெண்ட் பண்ண முடியும்? இப்படி வந்து பத்தாவது பன்னெண்டாவது படிக்கிறப்ப அந்த காலகட்டத்தில் என்னுடைய பொறுப்பை நான் அழகாக நிவர்த்தி பண்ணேனோ, என்னுடைய காலங்களை வந்து கரெக்டாக வந்து நான் ஸ்பெண்ட் பண்ணேனோ, அதே மாதிரி இதுக்கு மேற்பட்டு நான் ஒவ்வொரு எனக்கு கிடைச்சிருக்கிற ஒவ்வொரு நாளும் அற்புதமான நாட்கள் தான். ஒவ்வொரு நாளும் நான் ப்ரொடக்ட் ப்ரொடக்டிவாக யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ப்ரொடக்டிவிட்டியை தேடி உங்கள் மனசு அலைய ஆரம்பிக்கும். அப்போ நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல நல்ல நாலேஜ் ரிலேட்டட் விஷயங்கள் எல்லாம் வந்து நீங்கள் கற்றுக்க ஆரம்பிப்பீங்க. உங்கள் புக்ஸை வந்து புரட்ட ஆரம்பிப்பீங்க. உங்கள் புக்ஸ்லேருந்து இது எனக்கு புரியலையே, இதுலேருந்து நம்ம ஃபர்தராக என்ன கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது ரிலேட்டடாக நீங்கள் மொபைல் எடுத்தாவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அண்டர்ஸ்டாண்டிங்க்கு மட்டும் தான் எடுப்பீங்களே தவிர சும்மா அந்த மெம்ஸ் பார்த்து டைம் பாஸ் பண்ணுறதுக்காக வந்து நீங்கள் மொபைலையே தொட மாட்டீங்க. ஸோ நீங்கள் காலத்தோட மகிமையை புரிஞ்சு நான் ஒவ்வொரு நேரத்தையும் வந்து வீணாக்காமல் நல்ல விஷயங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணுவேன் அப்படிங்கிற இந்த மாபெரும் ஹேபிட்டை வந்து நீங்கள் வந்து அப்படியே வந்து காலேஜ்க்கு கொண்டு போகிறீங்க, திரும்ப நீங்கள் உங்கள் ஒர்க்கில் கொண்டு போகிறீங்க, திரும்ப உங்கள் திருமண வாழ்க்கையில் கொண்டு போகிறீங்க. இப்படியே வந்து நீங்கள் லைஃப் லாங் கொண்டு போயிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை எவ்வளவு சிறப்பாக அமையும் அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அது மட்டும் இல்லை, இன்னும் இருக்குது. அதை கடவுள் வந்து எப்படி பிளெஸ் பண்ணுவார்னா, நீங்கள் எக்ஸாம் எழுதுகிறப்ப உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரிஞ்ச கொஷின்ஸ் வரும். உங்களுக்கு தெரியாத கொஷின் ஒரு வேளை அவுட் ஆஃப் சிலபஸ்லேருந்தே கொஷின் வந்தாலும் அந்த பர்டிகுலர் கொஷின் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா நேரத்தையும் வந்து ப்ரொடக்டிவாக ஸ்பெண்ட் பண்ணனால அந்த கொஷின் ரிலேட்டடாக எங்கேயோ ஒரு இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸால் எழுத முடியலன்னா கூட நீங்கள் அதை அப்பியர் பண்ணி அந்த கொஷினை அழகாக வந்து நீங்கள் ஒரு ஆன்சர் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் பண் உங்களுக்கு வேல்யூவேட் பண்ணுற teacher பார்த்திங்கன்னா நல்ல டீச்சராக அமைவாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் வரும். உங்களுடைய ரிசல்ட்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப அமேசிங்காக இருக்கும். இப்போ உங்கள் ஸ்கூல்லேயே பாருங்களேன், நல்லா படிக்கிற குழந்தைங்கன்னு ஒருத்தங்க இருப்பாங்க, அந்த ஃபர்ஸ்ட் ரேங்க் ஹோல்டர்னு ஒருத்தங்க இருப்பாங்க. அவங்கள பாருங்களேன், எப்பொழுதுமே எந்நேரம் பார்த்தாலும் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களோட டைமே பார்த்திங்கன்னா ப்ரொடக்டிவாக தான் இருப்பாங்க. அவங்க பார்த்திங்கன்னா சுற்றி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸோட விளையாடிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறத விட டீச்சர்ஸோட ரொம்ப கனெக்டடாக இருப்பாங்க. சரிங்களா? அவங்களுடைய இப்போ டீச்சர்ஸும் பார்த்திங்கன்னா அந்த குழந்தைக்கு நல்ல ஒரு ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க. அந்த நல்லா படிக்கிற குழந்தைனாவே அவங்க ஃபேமிலிலையும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கும். ஏன்னா இதெல்லாம் கடவுளோட பிளெஸ்ஸிங். அந்த குழந்தை நல்லா படிக்கிற குழந்தை தன்னுடைய வேலையை, தன்னுடைய பொறுப்பை, தனக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தை கரெக்டாக ஸ்பெண்ட் பண்ணி தன்னுடைய பொறுப்பை நிவர்த்தி பண்ணி வாழுது அப்படின்னு அர்த்தம். வேற ஒன்றும் இல்லை. நம்மளால் மட்டும் ஏன் வந்து நல்லா படிக்க முடியல, நம்மளால் மட்டும் ஏன் வந்து மார்க் ஸ்கோர் பண்ண முடியல அப்படின்னு நம்மளுக்குள்ள கேள்விகளாகவே நம்ம உட்காந்துடலாம அதுக்குண்டான முயற்சிகளை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ப போட ஆரம்பிக்கிறப்ப நீங்கள் வந்து உங்கள் டைமை ப்ரொடக்டிவாக ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய குழந்தையா மாறினீங்கன்னா, இப்போ உங்கள் அம்மா அப்பா வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு நல்லா படிக்காத குழந்தைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எக்ஸாம்ஸில் ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உங்கள் அம்மா அப்பா வந்து எப்படி உங்களை படிக்க வச்சு தான் ஆகணும். அந்த ஃபீஸ் அவங்க போய் பே பண்ணுறப்ப எவ்வளோ ஒரு கில்ட் ஃபீலிங்கோட வந்து அவங்க நம்ம குழந்தை கொஞ்சம் இந்த வருஷமாவது நல்லா படித்தா பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி பே பண்ணுவாங்க. அதே நீங்கள் இந்த மாதிரி டென்த்து டுவெல்த்தில் படிக்கிற மாதிரி நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க, நல்லா ப்ரொடக்டிவாக உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, அப்போ உங்கள் அம்மா அப்பா ஃபீஸ் பே பண்ணுறப்ப எவ்வளோ ஒரு ஆசீர்வதிக்கப்பட்டவங்களாக வந்து நீங்களும் ஆகுறீங்க, அவங்களும் வந்து எவ்வளோ மனப்பூர்வமாக அதை வந்து பே பண்ண முடியும். நல்லா யோசிச்சு பாருங்கள். ஆகவே பத்தாவது பன்னெண்டாவது படிக்கிறப்பயே உங்கள் லைஃபுக்கான மாபெரும் விழிப்புணர்வு மிக்க ஆசாமியாக நீங்கள் வந்து மாறணும். நீங்கள் வந்து ஒரு ப்ரொடக்டிவான ஆளாக மாற போகிறீங்க. இதனால தாங்க சொல்கிறேன், நீங்கள் கடவுளுடைய நேரடியான ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள், சரிங்களா? உங்களுக்கு எல்லா வளமும் உள்ள லைஃப்பில் வரும், வரணும். இந்த வீடியோ பார்த்து உங்களுக்குள்ள ஒரு சின்ன சேஞ்சஸ் ஏற்பட்டதுன்னா கூட, உங்களுடைய அம்மாலேருந்து உங்கள் அப்பாலேருந்து உங்களுடைய தங்கச்சி இருந்தாங்களோ இல்லை உங்கள் அக்கா இருந்தாங்களோ, இதை யார் வந்து உங்களை நோட் பண்ணாலும், என்னடா இந்த பொண்ணுக்கிட்ட ஏதோ ஒரு சேஞ்ச் தெரியுதே, இப்போல்லாம் நல்லபடியாக இருக்காளே, இப்போல்லாம் நல்லா படிக்கிறாளே, டைமை யூஸ்ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணுறாளே அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள உங்களை பற்றின நல்ல அபிப்பிராயம் ஏற்பட ஆரம்பிக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, டிவி ரிமோட்டு, செல்ஃபோன் இது எல்லாமே உங்கள் வாழ்க்கை முழுக்க முழுக்க இருக்கும். ஆனால் நீங்கள் வாழ்க்கை முழுக்க இந்த டிவி ரிமோட் கிட்டேயும் செல்ஃபோன் கிட்டேயும் தான் இருக்க போகிறீங்களா, இல்லை ஒரு மாபெரும் பொசிஷனுக்கு போக போகிறீங்களா அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும்.